வணக்கம். இடதுகை பழக்கம் சில பேருக்கு இருக்கு. இந்த இடதுகை பழக்கம் ஏன் வருது, எத்தனை பேருக்கு வருது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். உலகத்துல பத்து சதவிகிதம் பீப்புளுக்கு இந்த இடதுகை பழக்கம் இருக்கு. இந்த இடதுகை பழக்கம் எதனால வருதுன்னு பார்த்தா அது மரபியல் ரீதியா வருது. அது ஒரு பர்டிகுலர் ஜீன்னால வரல, ஒரு மல்டிபிள் ஜீன்ஸ்னால வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய மூளையில ரெண்டு கோளங்கள் இருக்கு. ஒன்னு வந்து ரைட் ஹெமிஸ்பியர், இன்னொன்னு லெஃப்ட் ஹெமிஸ்பியர். இந்த ரைட் ஹெமிஸ்பியர்னுடைய டாமினேஷன் இருந்தா நம்மளுடைய லெஃப்ட் பார்ட்டை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ரைட் ஹெமிஸ்பியர் லெஃப்ட் பார்ட்டையும் லெஃப்ட் ஹெமிஸ்பியர் ரைட் பார்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதனால இந்த ரைட் ஹெமிஸ்பியருடைய டாமினன்ஸ் இருந்தா தான் இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொன்னு ப்ரீநேட்டல் ரீசன்ஸ் எப்படின்னா, குழந்தை கருவில் இருக்கும்போது அதிகமான டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற போது அவங்க இந்த லெஃப்ட் ஹேண்டடா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்காவது என்ன சொல்றாங்கன்னா, பரிணாம வளர்ச்சியின் காரணமாக சில பேருக்கு அந்த லெஃப்ட் ஹேண்டடா இருக்கிறது ஒரு அட்வான்டேஜா இருக்கும். அதனால லெஃப்ட் ஹேண்டா இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இருக்கிற அட்வான்டேஜ்னால அந்த மாதிரி பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அடுத்தது என்னன்னா, சில நாடுகள்ல பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதக்கூடாது, லெஃப்ட் ஹேண்ட்ல செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா எல்லா நாடுகள்லையும் இந்த மாதிரி இல்லை. நம்ம நாட்டில் பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் ஒருத்தர் தண்ணி கொடுத்தாங்கன்னா என்ன லெஃப்ட் ஹேண்டில் கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. சின்ன வயசுலேருந்தே யாராவது லெஃப்ட் ஹேண்டில் போலிங் போட பார்த்தா ஏன் லெஃப்ட் ஹேண்டில் யூஸ் ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம ஊரில் இது ஒரு டேபு. இடது கையில் செய்கிறதோ இடது கையில் கொடுக்கறதோ, சம்பளத்தை கூட யாராவது இடது கையில் கொடுத்தா என்ன இடது கையில் கொடுக்குறீங்க அப்படிம்பாங்க. இதை பற்றி ராமகிருஷ்ணன் வந்து இடக்கை அப்படின்னு ஒரு நாவலே எழுதியிருக்காரு. இடது கையை பற்றி இல்லை, இடது கையை போல புறக்கணிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர் எழுதியிருக்கார். அதனால இடக்கை அப்படிங்கிறது நம்ம நாட்டில் வந்து ஒரு டேபு, ஆனால் வெளிநாடுகளில் அது ஒரு டேபு இல்லை. அதனால நிறைய பேர் அங்கே எழுதுறத பார்க்கலாம். நீங்கள் வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா சர்வ சகஜமாக இடது கையில் எழுதுவாங்க. அவங்களுக்கு இடது கை பழக்கம்ங்கிறது ஒன்றும் தவறு அல்ல அப்படிங்கிற மாதிரி. இந்த இடது கை பழக்கம் எழுதுறவங்க என்ன மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் ஏற்படுத்திருப்பாங்கன்னா, அவங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அடாப்ட் பண்ணிக்குவாங்க. எந்த ஒரு சூழ்நிலைக்கு போனாலும் அவங்களால அனுசரிச்சுக்க முடியும். மற்றவர்களை விட அவங்களுக்கு இந்த படைப்பு திறன் அதிகமாக இருக்கும். இடது கை பழக்கம் உள்ளவர்கள் இரண்டு கைகளாலும் செய்கிற அந்த பழக்கத்தை எளிதில் கற்றுக்கொள்ளலாம். இப்ப இடது கை பழக்கம் மட்டும் இல்லாம வலது கையிலையும் ரெண்டையும் சரிசமமா கையாளுறது அப்படின்னா அதுக்கு பேரு ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ்னு பேரு ஆங்கிலத்தில். அவங்க இடது கையிலையும் எழுதுவாங்க, வலது கையிலையும் எழுதுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இப்ப நாம கூட இடது கையில எழுதலாம், ஆனா வலது கை மாதிரி அது சகஜமா வராது. ஸ்லோவா எழுதுவோம், அந்த அளவுக்கு அழகா வராது, தெளிவா இருக்காது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்ற பாருங்களேன், நாமளே இடது கையில இன்னைக்கு மொபைலை ஆப்ரேட் பண்றதுன்னு முடிவெடுத்துட்டோம்னா அவ்வளவு ஈஸியா ஆப்ரேட் பண்ண முடியாது, கஷ்டப்படுவோம். ஏன்னா நம்ம வலது கைக்கு பழகிட்டோம். லெஃப்ட் ஹேண்ட்ல பிடிச்சி வலது கையில தான் நம்ம அந்த லெட்டர்ஸ்லாம் அழுத்துறோம். ஆனால் சில பேர் இடது கையில் எழுதுவாங்க, இடது கையில் போலிங் போடுவாங்க, வலது கையிலையும் போலிங் போடுவாங்க, இரண்டையும் சரிசமமாக கையாளுவார்கள். அவங்களுக்கு தான் ஆங்கிலத்தில் ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் அப்படின்னு பேரு. இந்த ஆம்பிடெக்ஸ்ட்ரஸா மகத்தான மனிதர்கள்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சரித்திரத்தில் பார்க்குறோம். உதாரணத்துக்கு உலகத்துல அதிகமாக பிரெயினை யூஸ் பண்றது அப்படின்னு பார்த்தா லியோனார்டோ டாவின்சியை சொல்றாங்க, ஒரு ஜீனியஸ் அப்படிங்கிறாங்க. நாம என்ன படிக்கிறோம்னா நம்முடைய ரைட் ஹெமிஸ்பியர், ரைட் ஹெமிஸ்பியர் வந்து கிரியேட்டிவிட்டிக்கு, லெஃப்ட் ஹெமிஸ்பியர் வந்து லாஜிக், ஒரு மேத்தமேட்டிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளத்தை போடணும் அல்லது சயின்ஸில் ஒரு பசிலை தீர்க்கணும், இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்னன்னாக்க நம்முடைய லெஃப்ட் ஹெமிஸ்பியர் தான் ஆக்டிவாக இருக்குது. அதே ஒரு போயம் எழுதணும் அல்லது ஒரு லாங்குவேஜில் ஃப்ளூயண்ட்டாக பேசணும், மியூசிக்கை நல்லா பாடணும், அது மாதிரி விஷயங்களுக்கு நம்முடைய ரைட் பிரெயின் உதவுது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பிரெயினையுமே சரிசமமாக பயன்படுத்தியவர் வந்து லியோனார்டோ டாவின்சி. அவரு இடது கையிலையும் வரைவார், வலது கையிலையும் வரைவார். ரெண்டையும் செய்யக்கூடிய ஆற்றல், சரிசமமான ஆற்றல் பெற்றவராக இருந்தார். நிக்கோலாஸ் டெஸ்லா அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட், அவருக்கும் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. ஏன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து டிரெக்ட் கரண்ட்டை பத்தி பேசினாரு, இவர் ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டை பத்தி பேசினார். இந்த நிக்கோலாஸ் டெஸ்லா மிகப்பெரிய ஜீனியஸ், அவரும் இரண்டு கைகளையும் பயன்படுத்தக்கூடியவராக இருந்தார். ஐன்ஸ்டீன் அவர் இரண்டு கைகளையும் சமமாக பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருந்தார். அம்பேத்கர் அம்பேத்கர் எழுதிக்கிட்டே இருப்பாராம் நைட்டு, வலது கை ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுன்னா இடது கையில் எழுதுவாராம். மகாத்மா காந்தி மகாத்மா காந்தி என்னன்னா ஹிந்த் ஸ்வராஜ் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இங்கிலாந்துல இருந்து சவுத் ஆப்பிரிக்கா போகும்போது கப்பலில் வலது கையில் எழுதுறாரு, வலது கை டயர்ட் ஆனவுடனே இடது கையில் எழுதுறாரு. இந்த ரெண்டு கைகளையும் எழுதக்கூடிய ஆற்றல் உள்ளவர். சில பேர் பார்த்தீங்கன்னா விளையாட்டுல ரெண்டு பக்கமும் நல்லா ஆடுவாங்க. உதாரணத்துக்கு டெண்டுல்கர் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சிறப்பாக ஆடக்கூடியவர். மைக்கேல் ஜோர்டான்னு ஒரு பேஸ்கெட் பாலர், அவர் ரெண்டு பக்கமும் சிறப்பாக ஆடக்கூடிய வல்லமை பெற்றவராக இருந்தார். ரெண்டு பக்கமும் எழுதக்கூடிய ஆற்றல் யாருக்கு வருதுன்னா பிரெயினுடைய ரெண்டு ஹெமிஸ்பியருமே ஆற்றல் மிகுந்ததாக இருக்கிற போது அவர்கள் நிச்சயமாக இரண்டு கைகளிலும் சமமாக பயன்படுத்துகிற ஆற்றலை பெற்றுக்கொள்வார்கள். சரி, நான் ரெண்டு கையிலையும் எழுதணும் அப்படின்னா எப்ப நாம எழுதலாம் அப்படின்னாக்க, முதல்ல நம்ம என்ன பண்ணா சின்ன சின்ன வார்த்தையை எழுதி பழகணும். அட்டஸ்டேஜ் எழுத வேணாம் ஒரு கடிதம். அப்புறம் என்ன பண்ணலாம்னா இடது கையிலேயே அன்னைக்கு யூஸ் பண்றது, டீ சாப்பிட்றது, இடது கையிலேயே ஸ்பூனில் சாப்பாடு சாப்பிட்றது, இடது கையிலேயே ஒரு பொருளை ஹேண்டில் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களை இடது கையில் சூட்கேஸ் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி இடது கையை நம்ம பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன டிராயிங்ஸ் எல்லாம் போட்டு பழகிறது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் ஸ்போர்ட்ஸுக்கு நம்ம இடது கையை பயன்படுத்த முயற்சி பண்ணுறது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா இந்த இடது கையும் வலது கையை போல சரிசமமாக இயங்கக்கூடிய ஆற்றலை பெறும். சில டைம்ல ஃபோர்ஸ்டாக சில பேர் இடது கையை பயன்படுத்த வேண்டிய, வலது கையில் அடிபட்டுரும், ஒரு வருஷம் அவங்களால பயன்படுத்த முடியாமல் போயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடது கையில் எழுத ஆரம்பிப்பாங்க. முதல்ல கிறுக்கலாக தான் வரும், ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா பிரமாதமாக வரும். ஏன்னா நம்ம கையெழுத்துங்கிறது கையில் இல்லை, அது மனம் எழுத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா காலில் எழுதுவாங்க. காலில் எழுதுனா கூட கையில் எழுதுற மாதிரியே இருக்கும். ஏன்னா மனத்தில் பதிந்த எழுத்துகளின் வடிவங்கள் தான் நாம் எழுதும் போது உருவாகுது. அது எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு கைகளையும் யூஸ் பண்றவங்க மிகுந்த ஆற்றல் உள்ளவர்களாக இருப்பாங்க. நிறைய அவங்களால எழுத முடியும். அவங்களுக்கு என்ஹான்ஸ்டு கிரியேட்டிவிட்டியாக இருக்கும், நிறைய அடாப்டபிலிட்டி இருக்கும். அதனால இரண்டு கைகளிலும் எழுதி பழகுவது கூட ஒருவருடைய ஆற்றலை மேம்படுத்துவதற்கு மிகவும் உதவும். ஏனென்றால் மகத்தான மனிதர்கள் இரண்டு கைகளையும் சமமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.